எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நான் உலகின் நலம் விரும்பி இயல்பில் வாழ்பவன், ஈசன் மகன், உங்கள் நண்பன் தங்கவேல். எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டுவதே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படிங்கிற நம்ம தமிழ் மொழிக்கிணங்க இந்த உலக உயிர்கள் இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னா நாம் இயற்கையோடு இயைந்த வாழ்வை வாழணுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த சில சொல்லாடல்கள் இயற்கை, இயற்கை நலம் விரும்பி, தற்சார்பு வாழ்வியல், சுயசார்பு, தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சுயசார்பு, பிறர் சார்பு இன்மை, இப்படியான வாசகங்கள் பொது வெளியில், செய்தித்தாள்களில், தொலைக்காட்சி பெட்டியில், காணொலிகள் எல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோமுங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறோமுங்க. இதை வந்து இயல்பாக நாம் புறந்தள்ளிட்டு கடந்து போகிறோமுங்க. சிலர் வந்து இந்த சொல்லாடல்களை இன்னும் ஆழமாக தேடி போகிறாங்க. அப்படி நாம் அப்படியான சில சொல்லாடல்களுக்கு பின்னால் பயணிக்க, அந்த தற்சார்புங்கிற ஒரு தற்சார்பு வாழ்வியலுங்கிற ஒரு சொல்லாடலுக்கு பின்னால் பயணிக்க ஆரம்பித்தா தான் என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்குதுங்க. இப்போ நானும் நம்மளுடைய நண்பர்கள் வட்டத்தில் அடிக்கடி இது சம்மந்தமான கலந்துரையாடல்கள் பேசுகிறப்ப, அதாவது சில நாம் இயற்கைக்கான செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாதகமான செயல்கள்னு தெரிஞ்சுமே ஏன் நாம் அதன் பின்னால் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், நம்மளுடைய பாதை தவறான பாதைன்னு தெரிஞ்சும் அதை மாற்றிக்க முயற்சி பண்ணாமல் அதன் வழியிலேயே பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோமே, நீர் செல்லக்கூடிய வழியில் போகக்கூடிய அந்த தெப்பம் போல் போய்கிட்டே இருக்கிறோமே, ஏன் நாம் வெளியில் வர்றதில்லைன்ட்டு பேசிக்கிட்டே இருக்கிறக்க நண்பர்கள் சொல்லுவாங்க. என்னென்னா, இதை நாம் இந்த யோசனையை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அது என்றைக்கோ ஒரு பக்கம் அல்லது ஒரு நாள் யாரோ ஒருவரால் அது செயல்படுத்தப்படும், அது இயற்கையை அதை செயல்படுத்தும், அதற்கான ஆட்களை உருவாக்க கொண்டு வரும், அதற்கான சூழ்நிலைகள் களம் எல்லாம் அமைக்கப்படும், அதை நாம் பார்க்கத்தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருப்போம். இதை ஏன் இப்போ சொல்ல வர்றேன்னா, அப்படியான ஒரு சொல்லாடல் வந்துங்க, இப்போ நாம் நினைக்கிறது நம்மளுக்கு நாம் அனுபவித்த அந்த வாழ்க்கை முறையை நம்ம குழந்தைகளுக்கு நாம் கொடுக்க தவறிட்டோம். அந்த தவறை நாம் ஒத்துக்க வேணுங்க. ஏன்னா நம்ம பெற்றோர்கள் நம்மளை வளர்த்திய முறை, நாம் வாழ்ந்த முறையில் இன்றைக்கி நாம் அவங்கள வளர்த்தலை. அதாவது நவீனங்கிற பேரில் எல்லா ஆடம்பரங்களையும் சொகுசு வாழ்க்கையை மட்டும்தான் அவங்களுக்கு தரமே வழிய, இயற்கையோடு இயைந்த வாழ்வை எப்படி வாழணும், இயல்பில் வாழ்வதற்கான வழிமுறைகளை நாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதே இல்லை. நாம் சொல்லிக் கொடுக்கறதில்லை, அதே போல் பள்ளிக்கூடங்களும் சொல்லிக் கொடுக்கறதில்லை. ஏன்னா கல்வி முறை வெள்ளைக்காரன் கொண்டு வந்த கல்வி முறை, அந்த கல்வி முறையினுடைய அடிப்படையிலேயே போகிறதுனால அது என்றைக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறதும் இல்லை. அதனால் அது ஒரு பெரிய மன வருத்தமாகவே இருக்குங்க. நம்ம நண்பர்கள் வட்டத்தில் பேசின அது ஒரு பெரிய மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ஏதோ ஒரு நாள் இது சீர்படும், இந்த கல்வி முறை சீர்படும், அதற்கான நாள் வெகு தூரத்தில் இல்லை, நடக்கும், நம்மளுடைய தமிழ் மீட்டெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்போமுங்க. அப்படி அது என்னைக்கு இப்போ நடைமுறை அது கண்டிப்பாக செயல்பாட்டுக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை இப்போ வந்திருக்குதுங்க. அந்த நம்பிக்கை வந்ததுக்கான ஒரு வெளிப்பாடாக தான் இந்த உரையை நான் நம்ம வலைத்தளத்தில் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக, மனசில் தோன்றுறதை பதிவு பண்ணணும், நண்பர்களிடத்தில் பதிவு பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை போடுறேனுங்க. சரி, விஷயத்துக்குள்ளே போகலாமுங்க. அதாவதுங்க, என் பொண்ணு போகிற பள்ளிக்கூடத்துலேருந்துங்க ஏதோ ஒரு விழா, கலாரங்குன்னு சொல்லிட்டுங்க ஒரு விழா. அந்த விழாவை போன வாரம் ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த விழாவுக்கு வந்து 5ஆம் வகுப்புக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க தான் கலந்துக்கிறாங்க கலாரங்கில். 5க்கும் கீழே இருக்கிறவங்கள கலந்துக்கிறதுக்கு அவங்க அனுமதிக்கலை. ஆனால் விழாவை பார்க்குறதுக்கு வரலான்னு சொல்லி எல்லாத்துக்கும் அழைப்புதல் அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, நாம் ஏதோ வித்தியாசமாக பண்ணுறாங்க என்னென்னு அந்த அழைப்பிதழ் வந்து நம்மளுடைய இந்த தொலைபேசிக்கு வந்திருந்ததுங்க. அதில் படித்து பார்த்தா அதில் தலைப்பே வந்துங்க அந்த கலாரங்குன்னு ஆங்கிலத்தில் போட்டுட்டுங்க, கீழே வந்து தமிழில் ஐந்திணை காத்திட ஐந்திணை காப்போம் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எனக்கு அது வந்து ஒரு சுருக்குன்னு ஒரு குத்துச்சுங்க. நாம் ஏதோ தேடிக்கிட்டு இருக்கிறோமே, இங்கே என்னமோ நடக்குதே அப்படின்னு ஒரு குத்துனப்ப நான் திரும்ப மறுபடியும் அதை படிச்சேனுங்க. ஐந்திணை காத்திட ஐந்திணை காப்போம் அப்படின்னு ஒரு சொற்றொடர் அதில் இருந்துச்சுங்க. அது சம்மந்தமாக பேசுவதற்காக ஈரோட்டை சேர்ந்து ஏதோ ஒரு மருத்துவர், அவர் பேர் சுதாகரன் நினைக்கிறேன், ஏதோ ஒரு மருத்துவர் வர்றாருங்கிற தலைமையேற்க வர்றாருன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி, நம்ம தான் இப்போ நம்ம பொண்ணே விழாவில் கலந்துக்கலையே, நம்ம எந்த போட்டியிலையும் கலந்துக்கல, ஆடல் பாடல் அந்த நாடகங்கள் அரங்கேற்றங்கள் எதுலையும் இல்லையே, நாம் பார்க்க போகாட்டின்னு முதல்ல நினச்சேன். அப்புறம் இந்த ஐந்திணை காத்திட ஐந்திணை காப்போங்கிற பார்த்த உடனே அப்புறம் அது போன தகவல்களை பொண்ணுக்கிட்டவே சேகரிக்க ஆரம்பித்தப்போ அவள் சிலதெல்லாம் சொன்னான். இப்படி இப்படி பாட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பாட்டுக்கெல்லாம் பாடி காமிச்சான். சரி, நாமளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவங்களுடைய டைம் வந்துங்க 5:30லேருந்து 8 மணி தான் டைம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனால் 5:30க்கு கணக்கு செய்தமாக 5:30க்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுங்க. அது அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க, கலாரங்குனா வழக்கமாக எல்லா பள்ளிக்கூடங்களிலும் நடக்கக்கூடிய ஆண்டு விழா, அதைத்தான் அவங்க கலாரங்குங்கிற பேரில் வச்சுருக்குறாங்க. சரின்ட்டு அவர் வந்து மிக ரத்தின சுருக்கமாக பேசினாருங்க. யாருங்க அவர்? அந்த டாக்டர், ஈரோட்டை சேர்ந்த டாக்டர். நான் கூட மைக் கிடச்சதுன்னு நிறையா பக்கம் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி பேசுவாரோ என்னமோன்னு நான் நினச்சேன். ஆனால் மிக ரத்தின சுருக்கமாக ஐந்திணை அவர் சொன்னது வந்துங்க, நாம் எதிர்பார்த்து என்ன நடக்க வேண்டும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அது நடக்குங்கிறதுக்கான ஒரு பேச்சாக அவர் பேசினாருங்க. என்னென்னா, ஐந்திணை காத்திட ஐந்திணை காப்போங்கிறதுல அவர் என்ன வேலை, அதாவது அவர் குறைவாக பேசி மிக அதிகமான வேலைகளை செஞ்சவருங்க. அதனால மிக ரத்தின சுருக்கமாக பேசியிருக்காரு. ஆனால் வேலைகளை பின்னால் களத்தில் நிறைய வேலை செஞ்சுருக்காருங்க. பல வருடங்களாக பல அர்ப்பணிப்பு வேலைகளை செஞ்சுருக்காரு. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், நான் இந்த பூமியில் என்னை படைத்த கடவுளாகட்டும் இயற்கையாகட்டும் என்னை நல்லபடியாக வச்சுருக்கிற இந்த இயற்கைக்கும் இந்த பூமிக்கும் ஏதாவது ஒன்று திருப்பி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாசுபட்டிருக்கக்கூடிய ஐம்பூதத்தில் ஏதாவது ஒரு பூதத்தை நான் கொஞ்சமாவது அந்த மாசிலிருந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து அதுக்காக நீர் பூதத்தை நான் கையில் எடுத்துக்கிட்டு ஈரோட்டை சுற்றி இருக்கக்கூடிய நீர் ஓடைகளை எல்லாம் அவர் சொல்லித்தான் எனக்கு தெரிஞ்சது, அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டு ஈரோட்டில் 2 ஓடைகள் ஓடினதுனால அதுக்கு பேர் ஈரோடையாக இருந்து ஈரோடு ஆனதுன்னு சொல்லிட்டு மிகவும் மாசின் உச்சத்தில் இருந்த அந்த 2 ஓடைகளையும் சுத்தப்படுத்தி இருக்கிற இன்னும் அது மாதிரி நிறையா பணிகள்னு சொல்லிட்டு அவங்கள அறிமுகம் பண்ணி வச்ச அந்த பள்ளியினுடைய முதல்வர் பேசினாங்க. ரத்தின சுருக்கமாக பேசிவிட்டு அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். என்ன சொன்னாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் பண்ணி இந்த ஐம்பூதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பூதத்தை எடுத்துக்கிட்டு அந்த பூதத்தை எப்படியெல்லாம் நான் இயல்பாக இருக்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாருங்க. இது ஆங்கிலத்துலேயும் தமிழையும் கலந்து பேசினாருங்க. இதுக்கு முன்னால் பேசின அவங்களுடைய அந்த தாளாளர் பெண்மணி வந்துங்க ஆங்கிலத்தில் ரொம்ப நேரம் பேசிட்டு நானும் என் மனைவியும் அப்போ தான் அதை கலந்தாலோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே இருக்கவங்க பூரா எல்லாம் தமிழ் மக்கள், தமிழ் தெரிஞ்சவங்க, கிராமத்திலிருந்து வந்தவங்க, ஆங்கிலத்தை சரளமாக பேசினா புரியாதவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. நான் உள்பட எனக்கு ஓரளவுக்கு புரியும், நல்லா புரியாதுங்க, இன்றைக்கி புரியாது. அந்த மாதிரி தான் பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த அம்மா வந்து ஒரு கொஞ்சம் தூரம் ஆங்கிலத்தை பேசிட்டு அப்புறம் அந்த அம்மா வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தது, இதுவரையும் பேசினேன், இனிமேல் நான் உங்களோட தமிழில் பேசப்போகிறேன், அப்பொழுது தான் அது உணர்வுபூர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தமிழில் பேசினாங்க. அப்போ தான் பலத்த கரவொலியோடு எல்லோரும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மருத்துவர் பேசிட்டு போனாருங்க. அவ்வளோதான் பேச்சு, பரிசுகள் கொடுத்தாங்க, கடந்துட்டு அப்புறம் தான் கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பித்தாங்க. விஷயத்துக்கு இங்கே தான் வர்றாங்க. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் நான் இதுவரை நான் படித்த பல காலங்களிலிருந்து நடந்த ஆண்டு விழாக்கள், கல்லூரிகளாகட்டும் பள்ளிகளாகட்டும் ஆண்டு விழாக்கள் எல்லாம் சினிமா பாடல்களை போட்டு மிக அதீத ஒளியை வைத்து குத்துப்பாட்டுக்களுக்கான ஆட்டங்களாகவும் பாட்டங்களாகவுமே நடந்தேறிய அந்த மேடை அன்று தான் நான் முதல் முதலாக பார்த்தேன். ஐந்திணைகளை பற்றிய பாடல்கள் மொத்தம் அன்றைய ஆண்டு விழாவில் இருந்ததே 5, குறைஞ்சது 5 பாடல்கள் தான். முதல் நாட்டியம் பரதநாட்டியம் ஒரு பெண் அழகாக ஆடினாள், அதற்கான பாடலும் பாடப்பட்டது. பிறகு ஐந்திணைகள் முல்லை, மருதம், நெய்தல், 4 திணைகளுக்கு பாலையை தவிர்த்து மற்ற 4 திணைகளுக்குமான ஒரு கதைக்களங்களை அவர்களே தயார் செய்து நாடகங்கள் போல செய்து அதில் பாடலும் அவர்களே தயார் செய்து இதில் பாடினார்கள், நடித்தார்கள். மிக அற்புதம். அதில் இன்னொரு பாடல் வள்ளி திருமண நாடகம். அதாவது மலையும் மலை சார்ந்த இடத்திற்காக நம்மளுடைய தணிகை மலையில் வள்ளி முருகனை மணம் செய்யும் காட்சிகளை நடத்தி காட்டினார்கள். அதன் மகுடம் வைத்தார் போல இறுதியில் முத்தை திருபத்தி திருநகை பாடல்களை பாடி நடனமாடினார்கள் பெண்கள், பெண் குழந்தைகள். இதில் இன்னும் சிறப்பு என்னவென்றால், இதற்கான இசையை அங்கு பயிலும் சக மாணவர்களே அந்த ட்ரம் செட்டு எல்லாம் வச்சு வாசித்தாங்க. அதை கண்கூடாக பார்க்குறப்ப எவ்வளோ ஒரு சிறப்பான நகர்வுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த ஆண்டு விழாவுக்கு அவங்களே கதைக்களத்தை அமைச்சு நாட்டியங்கள் உட்பட அவங்களே அந்த அங்கான நாட்டியம் ஆசிரியரும் இருக்கிறாங்க, இசைக்கான ஆசிரியரும் இருக்கிறார்கள். அவரே சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களே அந்த ட்ரம்ஸ் வாசித்தது, ஃப்ளூட்டு ஊதுனது, அந்த குழல் வாசிக்கிறது. என் பொண்ணு கூட குழல் வாசிக்கிற வகுப்புக்கு போகிறான், அவளும் வாசிக்கிறான். அவங்களே வாசித்து அவங்களே இசையமைச்சு அவங்களே அந்த முத்தை திருப்பதி திருநகை பாட்டை பாடி நாட்டியம் ஆடியிருக்காங்க. அந்த பாடல் கூட கொஞ்சம் பதிவு பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பின்னூட இணைச்சு என்னுடைய இந்த வலைத்தளத்தில் பதிவிடுறேன் பாருங்கள். இது ஏன் சொல்ல வரேன்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ நினச்சிக்கிட்டு இருக்கிற என்னுடைய நண்பர் சொன்ன மாதிரிங்க, நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்றைக்கு ஒரு நாள் சாத்தியப்படும், சாத்தியப்பட்டே தீரும். அதை நான் நம்புகிறேன், உணர்வுபூர்வமாக நம்பியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சபூதத்தில் ஐம்பூதத்தில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்கள் நம்மளை சுற்றி தான் இருக்குது. நம்மளுடைய உடம்பின் உள்ளேயும் இருக்குது, வெளியும் இருக்குது. அப்போ நம்மளுடைய நினைவுகள் அந்த ஐம்பூதங்கள் வழியாக கடத்தப்படுதுங்க. யாரோ ஒருத்தருக்கு உணர்த்தப்படுது, அது அவங்க செயல்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். இதில் நான் என்ன கருத்தை இப்போ சொல்ல வர்றேன்னா, பெற்றோர்களாகிய நாம் நம்ம கடமையிலிருந்து தவறிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு நல்வழியை காட்டாமல் பொருளாதாரத்தை மட்டுமே ஈட்டி அவங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பணும், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு அனுப்புகிற வகையிலான தயார் செய்யணும். அப்படியான ஒரு ஆங்கிலத்தை சொன்னால் ஒரு ப்ராடக்ட், அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை செய்கிறதுக்கான வேலையில் தான் நாம் இறங்கியிருக்கிறோங்க. அவங்களுக்கு பணத்தை சேர்த்து வைக்கணும், ஆங்கில கல்வியை கொடுக்கணும், ஏசி ரூமில் வேலை பார்க்கணும். இப்படியான ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் நாம் போய்கிட்டே இருக்கிறோமுங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டுங்க, அதையெல்லாம் விட்டுட்டு இல்லைங்க. சில வார்த்தைகள் வந்து நம்ம என்ன சொல்கிறதுங்க, கவனமாக பயன்படுத்தணும் பொது வெளியில். விட்டுட்டு இல்லைங்க, அதை அப்படியே தொடரணுங்க. அதோட இணையாகவே நம்மளுடைய மீட்டெடுக்க வேண்டிய நம்மளுடைய வாழ்வியலை கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்க புத்தியில் ஏற்றிக்கிட்டே இருக்கணுங்க, சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் அவங்க ஈஸியாக நம்மளை விட சுலபமாகவும் விரைவாகவும் புரிஞ்சுக்குவாங்க குழந்தைங்க.
அவங்க அதை செயல்படுத்தவும் செய்வாங்க. ஏன்னா வருங்காலம் இந்த பூமி பந்து, இந்த இயற்கை, ஐம்பூதங்கள் பாருங்கள், பஞ்சபூதம் பஞ்சபூதம்னே வருதுங்க, ஐம்பூதம்னு வரமாட்டேங்குதுங்க. அந்த மொழி மீட்டெடுக்கப்பட வேணுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல் அவ்வளோ ஒரு அழகான வாழ்வியலை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. அதுக்காகத்தாங்க இந்த தொடர் காணொளிகள், பதிவுகள் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறோமுங்க. இதுவும் நண்பர் ஒரு சொன்ன ஒரு நான் யோசனை வந்துடுறப்போலாம் நண்பர்கிட்ட மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க சொல்கிறதா இந்த நினைவுகள் வர்றப்ப இதெல்லாம் பதிவு பண்ணி வைங்க, எழுத்தை எழுதி வை, என்றைக்காவது ஒரு நாளைக்கு அது ஒரு புத்தகமாக போடலாம், ஏதாவது ஒன்று ஏதாவது யாருக்காவது ஒரு பயன்படும்னு சொல்லுவாங்க. நான் எழுதி எழுதி வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. எழுதுறதுக்கான நேர பற்றாக்குறையினால தானுங்க இந்த வலைதளம்ங்கிறது உருவாக்குனதுங்க. ஏதோ நினைவுகள் வர்றப்ப அதை அப்படியே பதிவு பண்ணி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, இது ஒன்று ஆயிரக்கணக்கான பேர் பார்க்கணுங்கிற தேவை ஒன்றும் இல்லைங்க. தேவைப்படுறவங்க பார்த்தா போதுங்க. அதுக்காகத்தானுங்க. என்ன தேவைப்படுறவங்க பார்க்குறதுங்கிறத விட பார்த்து அதை நடைமுறைப்படுத்துகிறவங்க இருந்தால் போதுங்கிறதுக்காகத்தான் படுத்தணும். மேலும் அதில் உள்ள குறை நிறைகளை சொன்னால் அந்த குறைகளை களைஞ்சு எல்லோரும் ஒன்றிணைந்து நடைபெறணுங்கிறதுக்காகத்தான். சமூகம் எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இயல்பு வாழ்வை நோக்கி நகரணுங்கிறதுக்காகத்தானுங்க இந்த முன்னெடுப்பு. அதனால் தயவு செஞ்சு வழக்கமான உரைகளை கேட்டுட்டு சில தொடக்க உரைகள்லேயே ஒரு 4-5 வாரத்திலேயே அதை தள்ளி விட்டுட்டு அடுத்த காணொலிக்கு போகிறதுக்கான வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டுங்க. இது நம்மளுக்காக கேட்குறது இல்லைங்க, நம்ம குழந்தைகளுக்காக கேட்குறது இல்லைங்க. நான் என் மனைவிகிட்ட சொல்கிறது தானுங்க. ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பேனுங்க. என்னென்னா எல்லா நம்மளுடைய மிகுந்த சுயநலமாக இருக்கக்கூடாதுங்க. அதாவது சுயநலம் இருக்கணுங்க, மிகுந்த அதீத சுயநலம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுயநலத்துலேயுமே கொஞ்சம் பொதுநலம் கலந்துருக்கணுங்க. அதே மாதிரி எந்த பொதுநலத்துலேயுமே கொஞ்சமாவது சுயநலம் கலந்துருக்கணும். அப்போ தான் இந்த குடும்பங்கிற வண்டி ஓடுங்க. ஒரே பொதுநலமாக இருந்துட்டால் குடும்பத்தை நடத்த முடியாதுங்க. அதனால் எல்லா பொதுநலமும் கொஞ்சம் சுயநலம் கலந்ததாக இருக்கணுங்க. நம்மளோட எல்லா சுயநலமும் கொஞ்சம் பொதுநலம் கலந்ததாக இருக்கணுங்க. இதை நோக்கி முன்னெடுக்க முன்னெடுக்கங்க நம்ம குழந்தைகள் நம்ம கண் முன்னாலேயே ஒரு அழகான மலர் போல் மலர்ந்துங்க, நல்ல மனம் வீசக்கூடிய மலராக மலர்ந்து அவங்களும் நம்மளுடைய சமுதாயத்துக்கு எண்ணற்ற பணிகளை செய்வாங்க. அப்படியான குழந்தைகளை நாம் வளர்த்தெடுக்கணுங்க. நம்மளுடைய கவனக்குறைபாடு, வேலைப்பளு, பொருளாதார நோக்கம், இதனால் அவங்களுடைய வாழ்வை சிதைச்சிடக்கூடாதுங்க. ஏன்னா நாம் வந்து மருந்தில்லா நஞ்சில்லா, மருந்து வேண்டாங்க, மருந்துங்கிற சொல்லே பயன்படுத்தி பயன்படுத்தி வந்தாச்சுங்க. நஞ்சில்லா உணவுகளை தான் சாப்பிட்டு நாம் வாழ்ந்தவங்க. ஆனால் இந்த தலைமுறையில் அவங்க பிறந்ததிலிருந்து நஞ்சுள்ள உணவுகளை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களுங்க. அதையெல்லாம் குறைக்கணுமுங்க. அதனால் நம்ம வீட்டு தேவைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் அதுக்குண்டான காய்கறிகள், கீரைகள் அதையெல்லாம் நம்மளுடைய வீட்டு தோட்டத்துலேயோ மாடி தோட்டத்துலேயோ ஏதோ ஒன்று இடம் இருக்கிறவங்க இல்லாதவங்க இடத்த உருவாக்கி அதை தயார் பண்ணிக்கணுங்க. அதைத்தான் நான் என்னுடைய முந்தைய காணொலியில் இந்த வீட்டு தோட்டம் தற்சார்பு வாழ்வியல்ங்கிற காணொலிகளில் சிலது போட்டிருக்கிறாங்க. இது ஒரு கூட்டு முயற்சியாக தாங்க செயல்படுத்தணும். இதற்கு நண்பர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். இதை முன்னெடுக்கிறதுக்கான இன்னும் பரந்து விரிந்த ஆலோசனைகளை எல்லாம் சொல்லணும். சொல்லுங்கள், சொல்லுவீன்னு நம்புவோம். எல்லாம் அவன் செயல். நன்றி, வணக்கம்.